நீங்கள் ஒரு திருப்திக்கு ஒரு எண்ணிக்கை எண்ணிக்கை.
ஆ நாங்கள் எண்ணிக்கிறது வெளியே இல்லை இல்லை, நீ எழுந்துலாம் பரா பரா எழுந்துலாம் எழுந்துலாம்.
சரி.
நான் எந்த டைம் கொடுத்துறேன், அப்புறம் நான் எழுந்துக்கிறேன். ஒரு பொறுப்பு. ஆ அப்புறம் எண்ணிக்கப்பா போடுறா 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 திருப்பி அந்த பத்தா.
இப்படித்தான் எண்ணி ஓடுது.
சரி சரி சரி, ஒன்றும் இல்லை. புத்துக்க புத்த முதல்ல கதவு கேட்டுப்பா.
ஆ மையத்துக்கு துணி தேவையில்ல,
இரு, நீ அனுப்பிச்சு நீ டக்குன்னு அடைச்சு, நீ அடைச்சு அடைச்சு.
துணி தேவையில்ல. ம், எப்படி வாசனை?
கதவோட
கதவை
அங்கே விடு, அங்கே விடு போட்டேன்.
லைட்டை போடுங்க. ஆளும் பேரம்மா
அங்கே போட்டு
ஓகே, வாங்க உள்ள வாங்க.
வாங்க மாமா.
கதை அடைச்சிடு, கதவை அடைச்சிட்டு உள்ளே விடு.
கதவை
இந்த ஆங்கில இதுலேயே விடுங்க.
ஆமாம், ரெண்டு ரெண்டாக பிடிச்சி விட்டா சரியாக போகும்.
இதில் ஐம்பது விட்டு அழகா நிற்க விடு. நல்லா சும்மா இது அழகா நிற்க.
நிக்குமா?
சரி, முப்பது கூட ஏற்றி விடுவோம், பாக்கி இருபது எண்ணிடலாம்ல இங்கிட்டு.
ஆ ஆ
அப்படி செஞ்சிடலாம்ல.
இந்த பாண்டி வா, வாங்கி ஒன்று பிடிச்சி நீ நீ எண்ணிக்கை வாங்கி வா.
ஒன்று,
இழுத்து விடு. நீ எண்ணிக்கை வாங்கி அப்படி நீ எண்ணிக்கை
ஆ ரெண்டு,
ரெண்டு மூணு ஒரு வழங்குனே.
மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து,
போடு போடு.
பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு,
போவ.
பதினாலு,
பதினாலு.
அன்னைக்கே சொன்னேன், நல்லா கெட்டு போச்சு.
ஏன் இது பூரா அமைக்கி இருக்குல்லப்பா. இதை இழுத்து விடுப்பா.
எண்ணிக்கை விட்டுறாத
பதினாலு.
பதினாலு பதினாலு
பதினாலு,
தள்ளு.
இதை இதை இழுத்து விடுப்பா. நீ
ஆ பதினஞ்சு,
இந்தா இதை விடு.
நீ போ, நான் பிடிச்சிக்கிறேன். நீ போ, நான் பிடிச்சிக்கிறேன்.
பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்து, பத்தொம்போது, இருபது,
இருபத்தி இருபத்தி ஒன்று
இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒம்பது, முப்பது, முப்பத்தொன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு, முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஆறு, முப்பத்தாறு, முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டு, முப்பத்தொம்போது, நாற்பது, நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி ரெண்டு.
இந்த ஊட்டி வேற, இந்த வட்டம் இந்த ஊட்டி வேற.
பொருசா இருக்குனே, பொருசா இருக்கு.
அப்போ நீ அதே நீ அதே போட்டுக்கலாம் கிடக்கலாம். அதை விடு.
நிக்க மாட்டேங்குது.
இதுதான்
இதை நல்லா கட்டணும் சொன்ன.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதுதான்
இல்லை, அது லூஸ் ஆகி போச்சு.
லூசா போச்சு. அதே ஒரு நாத்தம் ஒன்று.
போனே போனே, விடாத விடாத, பைத்திட்டு வா, விடாத, நீ பைத்திட்டு வா.
அதே சும்மா ரெஸ்ட் சும்மா இருக்கு.
ஏங்க அதுதானே விடுங்க விடுங்க, விலகுங்க.
சொல்லி
நீ ஒன்றா போட்டுங்க, விலகுங்க, போயிட்டு வாயா.
அது சம்பளம் கொடுக்குற தலை தலையை போட்டு நம்ம தான் கொண்டு கடை போகிற போகணுமே.
வா
இந்த களை கிடக்குல, களப்பாறை பிரிச்சு மூணு வச்சோம்னா அதோட மேலே கட்டினா.
வா, பைத்திட்டு வா, வா வா வா.